Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம my lovely லைரோட 12வது எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி என்னோட சேனலில் நான் 11 எபிசோட் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு வந்து இதை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். கிம் லிஃப்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி காமிப்பாங்கல்ல, அதுக்கு முன்னாடி கிம் அகைன் கார் கிட்ட போகிற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த பக்கம் சோய் ரெடியாகி இருப்பாங்க. லிஃப்ட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்த பர்சனை சோய் கத்தியால குத்திடுறாங்க. அங்க தெரிஞ்ச வெளிச்சத்துல பார்த்த வாட்டி தான் சோய்க்கே தெரியுது அது கிம் இல்லைன்னு. கொஞ்ச நேரத்திலேயே ஈத்தன் மயங்கிடுறாங்க. அந்த சமயத்துல கிம் அங்க வராங்க. கிம்முக்கு சோய்க்கும் சண்டை நடக்குது. சத்தத்தை கேட்டு சொல்லி எட்டி பார்க்கும்போது கிம் சோலிய உள்ள தள்ளி விட்டு டோரை லாக் பண்றாங்க. உடனே சோலி போலீஸுக்கும் லீக்கும் இன்ஃபார்ம் பண்றாங்க. சோய் கிம்மோட கழுத்தை நெருக்குறாங்க. அதை பார்த்து சோலி சோய கொடையால அடிப்பாங்க. அப்போ சோய் சோலியை கீழே தள்ளி விடுறாங்க. சோய் கத்தி எடுத்து கிம்ம குத்தும் போது கரெக்டா லீ அங்க வந்து திரும்பவும் கிம்ம காப்பாத்தி சோய அரெஸ்ட் பண்றாங்க. இப்போ சோய விசாரிக்கிறாங்க. இந்த கத்தியை தான் நீங்க யூஸ் பண்ணீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு சோய் ஆமா நான் தான் இதை பண்ணேன், என்ன ஜெயில போடுங்க, சீக்கிரமா நான் ரிலீஸ் ஆகி அவனை கொலை பண்ணணும்னு சொல்றாங்க. உடனே அந்த போலீஸ் உன்னை சீக்கிரமா ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு யார் சொன்னா, நீ ஒருத்தனை கத்தியால குத்திருக்க, அவன் இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்னு சொல்றாங்க. அதை கேட்ட சோய் எல்லாம் கிம்தோஹாவால தான் வந்தது, அவ செத்துட்டானான்னு கேக்குறாங்க. அப்போ லீ கூட இருக்க போலீஸ் அவனுக்கு சர்ஜரி பண்ணதா சொன்னாங்க, அதுக்கப்புறம் அவனோட நிலைமை என்னன்னு தெரியலன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் லீ கிம்ம விசாரிக்கிறாங்க. கிம் நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. அப்போ லீ சோலிய பார்த்து நீங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண வாட்டி போலீஸ் வர வரைக்கும் நீங்க ரூம்குள்ளேயே இருந்திருக்கலாம் தானேன்னு கேக்குறாங்க. அதுக்கு சொல்லி என்னால எப்படி உள்ள இருக்க முடியும், அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லுவாங்க. அப்போ லீ அவன் கையில கத்தி வச்சிருந்தான்னு சொல்லிட்டு கிம்ம பார்த்து அவன் கத்திய வச்சிருக்கிறதே உங்களை குத்ததான்னு நீங்க என்கிட்ட சொன்னீங்க, ஆனா இப்ப அவன் இன்னொருத்தனை குத்திருக்கான், இவளோட வாழ்க்கை ரொம்பவே ஆபத்தான நிலைமையில இருக்குன்னு சொல்றாங்க. உடனே சொல்லி நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க, இவங்களும் தானே பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு லீ யாரு பாதிக்கப்பட்டிருக்கா, அவனுக்கு ஒரு ஸ்கிராட்ச் கூட இல்ல, அவனை சுத்தி இருக்கிறவங்க தான் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆபரேஷன் தியேட்டருக்கு முன்னாடி ஈத்தனோட பிரதர் அழுதுகிட்டே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கிம் அங்க வந்து உங்க பிரதர் இப்போ எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாங்க. உடனே அந்த பர்சன் உண்மையாவே நீங்க தான் கிம் செங் ஜூவா, நீங்க தான் அந்த பொண்ணை கொன்னீங்களான்னு கேட்பாங்க. அதுக்கு கிம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பர்சன் அப்படின்னா அவன் எதுக்காக என் அண்ணனை குத்தணும்னு கேட்பாங்க. அதை கேட்ட கிம் என்ன மன்னிச்சிடு, இப்ப என்னால இதை மட்டும் தான் சொல்ல முடியும்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பர்சன் எல்லாமே என்னோட தப்பு தான், அவன் உங்களை பார்க்கணும் அதுக்கு அரேஞ்ச் பண்ணுன்னு சொன்னா நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன், ஆனா நான் அதுக்கு ஓகே சொல்லிருக்கணும்னு சொல்லிட்டு அழுவாங்க. அந்த சமயத்துல டாக்டர் அங்க வந்து ஆழமான காயம் இல்லாததுனால அவங்க இப்போ உயிரோட தான் இருக்காங்க. மயக்க மருந்து தீர்ந்து போன வாட்டி அவங்களே எழுந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. டாக்டர் போன வாட்டி சோலி அங்க வராங்க. இப்போ சோலியும் கிம்மும் பேச ஆரம்பிக்கிறாங்க. கிம் சொல்லிக்கிட்ட யங் என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா, நடந்த எல்லாத்துக்குமே நான் தான் காரணம்னு என்கிட்ட சொன்னான்னு சொல்றாங்க. இதுல இருந்து ஈத்தனோட பிரதர் நேம் யங்குன்னு தெரியுது. எனக்கு ரொம்பவே கஷ்டமா போச்சு, லீ சொன்னது எல்லாமே உண்மைதான், என்னாலதான் மத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு சொல்லி உங்களை நீங்களே ஏன் பிளேம் பண்ணிக்கிறீங்க, அவங்கள கத்தியால குத்துனவ மேலதான் தப்புன்னு சொல்லுவாங்க.
உடனே கிம் அவன் என்னாலதான் கையில கத்தி வச்சிருந்தான்னு சொல்லிட்டு சரி நான் ரெக்கவரி ரூமுக்கு போறேன்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லி நானும் வரேன்னு சொல்லிட்டு எழும்போது அவங்களோட கால்ல வலி எடுக்க ஆரம்பிக்குது. அதை பார்த்த கிம் உனக்கு என்னாச்சுன்னு கேக்குறாங்க. அதுக்கு சொல்லி நான் அன்னைக்கு விழுந்ததான அதனால என் கால்ல சுளுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அடுத்ததா ஜோவும் ஹியாங்கும் பேசுற மாதிரி காமிக்கிறாங்க. ஜோ என்னோட காசு எல்லாத்தையுமே ஒருத்தன் ஏமாத்திட்டான், லோனோட வட்டி கட்டவும் ரெஸ்டாரண்டோட ரெண்ட் கட்டவும் எனக்கு காசு வேணும், இந்த ஒரு வாட்டி மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணு, சீக்கிரமா அந்த ரெஸ்டாரண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு உன்னோட ஆபீஸ்லயே நான் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறேன்னு சொல்றாங்க. அதுக்கு ஹியாங் நீ ஒவ்வொரு முறையும் இதையே தான் சொல்ற, உன் பொய்யை நம்ப நான் தயாரா இல்ல, என்னோட ஆபீஸ்ல உனக்கு கொடுத்த பொசிஷன் இன்னும் இருக்குன்னு நீ நினைக்கிறியா, நான் என்னோட ஸ்டாஃபை இழக்க விரும்பலன்னு சொல்றாங்க. அப்போ ஹியாங்க்கு ஒரு கால் வருது. அதுல ஒரு பொண்ணு கிம் தோஹா தான் கிம் செங் ஜுவா, இப்ப இந்த ஆர்டிகல் தான் இன்டர்நெட்ல வைரலா பரவிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதை கேட்ட ஹியாங் நான் செக் பண்ணிட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட்டு அந்த ஆர்டிக்கலை பாக்குறாங்க. ஜோ ஹியாங் கிட்ட நீ என்ன சொல்றியோ அந்த மாதிரி நான் எழுதி கூட கொடுக்குறேன், நீ மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணலைன்னா நான் செத்து போயிருவேன்னு சொல்றாங்க. அதுக்கு ஹியாங் நான் என்னோட பிசினஸை பாக்குறேன், நீ உன்னோட ரெஸ்டாரண்ட்டை பாருன்னு கோவமா சொன்னதுனால ஜோ அங்கிருந்து போறாங்க. ஜோ போன வாட்டி ஹியாங் அந்த பொண்ணுக்கு திரும்பவும் கால் பண்ணி நான் அந்த ஆர்டிக்கலை செக் பண்ணிட்டேன், இதை பத்தி யாராவது கேட்டா கிம் தோஹா கூட நாங்க ரொம்ப நாளா ஒர்க் பண்ணல, எங்களுக்கு அவரோட பாஸ்ட் லைஃப் பத்தி தெரியாதுன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு காலை கட் பண்றாங்க. இந்த பக்கம் கிம் சோலியை தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்ப சொல்லி இந்த சின்ன சுளுக்குக்கு போய் அவங்க ஸ்கேன் எடுத்தாங்க, இப்ப நான் நல்லா இருக்கேன்னு சொல்றாங்க. உடனே கிம் திரும்பவும் நீ இந்த மாதிரி நடந்துக்காதன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சொல்லி நமக்கு பிடிச்ச பர்சன் சாகிறத எப்படி நம்மளால பாத்துட்டு இருக்க முடியும், என்னால் அப்படி இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதை கேட்ட கிம் உன்னை இதுல கஷ்டப்படுத்துறதுக்கு என்ன மன்னிச்சிடு, நான் ஈத்தன் முழிக்கிற வரைக்கும் இங்க இருக்கலாம்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சோல்லிய டாக்ஸி பிடிச்சி அனுப்பி விடுறாங்க. கிம் ஈத்தனை பார்க்க வராங்க. ஈத்தன் என்னோட சர்ஜரிக்கு நீங்க தான் பில் பே பண்ணிருக்கீங்க, இந்த ரூமையும் நீங்க தான் அரேஞ்ச் பண்ணதா நான் கேள்விப்பட்டேன்னு சொல்றாங்க. அப்போ கிம் இது எல்லாமே என்னால தானே நடந்தது, அதனால என்னால முடிஞ்சதை நான் செஞ்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. உடனே ஈத்தன் இல்ல இது எனக்கு கிடைச்ச பனிஷ்மெண்ட், பார்க் சொன்னதுனால தான் நான் உங்க வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு நடந்ததை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஈத்தன் போன் பேசுறத ஒட்டு கேட்ட பார்க் உனக்கு கிம் தோஹாவை தெரியுமா, உன்னோட அட்லாண்டிஸ் குரூப்பை பிரிச்சுட்டாங்க நான் கேள்விப்பட்டேன், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் கே என்டர்டைன்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான், அவன் ஒரு பாய்ஸ் குரூப்பை உருவாக்கிட்டு இருக்கான், அவன் என்கிட்ட என்ன சொன்னானா ஒரு நல்ல பாட்டு பாடுறவன் வேணும், யாரையாவது ரெக்கமெண்ட் பண்றியான்னு கேட்டா நீ என்ன சொல்ற, உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா, ஆனா நீ அந்த கிம் தோஹாவை கண்டுபிடிக்கணும், நான் மத்தவங்களோட பாட்டை திருடுன்னு அவன் சொன்னா அவனோட பர்சனல் டீடைல்ஸ் எனக்கு வேணும், அவனை நீ ஃபாலோ பண்ணணும், அவனை பத்தி நீ என்ன கண்டுபிடிச்சாலும் அதை என்கிட்ட சொல்லணும்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ஈத்தன் அவங்க தான் உண்மையான கிம் தோஹாவான்னு என்னால உறுதியா சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க. உடனே பார்க் அப்படின்னா உன்னை என்னால ரெக்கமெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போகும்போது ஈத்தன் சரி நான் பண்றேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொல்லிட்டு இதனாலதான் நான் வந்தேன், எதுக்காக ஒரு பாய்ஸ் குரூப்புக்கு நான் போகணும்னு நினைச்சேனே எனக்கு தெரியல, நான் ஒரு புது பையன் கூட இல்ல, நான் ஒரு பழைய ஆளு, இதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் நிறுத்த போறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கிம் நீ ரெக்கவர் ஆன வாட்டி உனக்கு ஒரு நல்ல பாட்டை நான் எழுதி கொடுக்கறேன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ஈத்தன் இல்ல வேண்டாம், நான் இப்போ நல்லா இருக்கேன், உங்க ஆஃபருக்கு ரொம்பவே நன்றின்னு சொல்லுவாங்க. கிம் வெளியே வந்துட்டு இருக்கும்போது பத்திரிகையாளரோட கூட்டம் சேர்ந்துருது. அவங்க எல்லாருமே கிம் கிட்ட கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்க தான் கிம் தோஹாவன் கேட்பாங்க.
அந்த சமயத்துல சோலியோ அங்க வராங்க. அந்த கொஸ்டினுக்கு கிம் ஆமா நான் தான் கிம் துஹான்னு சொல்றாங்க. அப்ப ஒருத்தர் நீங்க உங்க ஃபேஸை மறைச்சதுக்கு காரணம் கொலை கேஸ்ல சந்தேகப்படக்கூடிய நபரா இருக்கிறதாலயா, திரும்பவும் நீங்க சாங் ரைட்டரா கண்டினியூ பண்ண போறீங்களா, சியோன்கு ஹியாங்க்கு உங்க பாஸ்ட் தெரியுமா, அவங்க ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களான்னு கேக்குறாங்க. அதை கேட்ட கிம் நான் சந்தேகப்படக்கூடிய நபரா இருந்ததுனாலதான் நான் என்னோட ஃபேஸை மறைச்சு வச்சேன்னு சொல்வாங்க. உடனே அங்க இருக்கிற ஒரு பொண்ணு நீங்க யோம்ஜிய கொலை பண்ணீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் இல்ல நான் கொலை பண்ணலன்னு சொல்வாங்க. அதை கேட்ட இன்னொருத்தர் அப்படின்னா நீங்க ஏன் இவ்வளவு வருஷமா உங்க ஃபேஸை மறைச்சு வச்சீங்கன்னு கேக்குறாங்க. அப்போ கிம் இது வரைக்குமே என்னை யாருமே நம்ப கிடையாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு இந்த விஷயம் கேள்விப்பட்டு உங்க ஃபேன்ஸ் எல்லாருமே ஷாக்ல இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களான்னு கேட்பாங்க. அதை கேட்ட கிம் நீங்க இன்னும் என் பாட்டை விரும்பி கேட்டீங்கன்னா என்னோட பெஸ்ட்டை நான் கொடுப்பேன், உண்மையை நான் வெளிக்கொண்டு வருவேன்னு சொல்றாங்க. சோல்ஹி கிம்மா டருட் கஃபேக்கு கூட்டிட்டு வந்து ரிப்போர்ட்டர்ட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க, இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு கிம் நான் ஹக்சன் பீச்சுக்கு போனேன், யோம்ஜியை யாரு கொலை பண்ணது, எதுக்காக பண்ணா, இந்த கொஸ்டின் எல்லாமே என் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு, நான் சீக்கிரமா அந்த கல்பிட்டை கண்டுபிடிக்கணும், என்னால ஒருத்தர் செத்து போயிருப்பா, என்னை சுத்தி இருக்கிறவங்கள நான் கஷ்டப்படுத்திட்டேன், கண்டிப்பா அது யாருன்னு கண்டுபிடிக்காம விட மாட்டேன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் கிம்மோட அம்மாக்கு ஒரு மேடம் ஹெல்ப் பண்ணிருப்பாங்கல்ல, அவங்க கோபமா வந்து நீ உன் பையன் ஜெர்மனில இருக்கான்னு தானே சொன்ன, அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டான்னு நீ என்கிட்ட சொன்ன, உன்னாலதான் என்னையும் சேர்த்து விமர்சனம் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு கிம்மோட அம்மா என்ன மன்னிச்சிடுங்க, அவ இன்னசென்ட் நான் ப்ரூவ் பண்றேன்னு சொல்லுவாங்க. உடனே அந்த மேடம் மக்கள் பொய் சொல்றவங்கள நம்ப மாட்டாங்க, அதனால நீ சீக்கிரமா இந்த எலெக்ஷன்ல இருந்து வெளியே போயிட்டு அது யாருன்னு கண்டுபிடின்னு சொல்லுவாங்க. அப்போ கிம்மோட அம்மா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் தோத்தாலும் இந்த தேர்தலை முழுசா முடிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்றாங்க. அதை கேட்ட அந்த மேடம் நீங்க மிஸ்டேக் பண்றீங்க, ஒரு அரசியல்வாதி எலெக்ஷன்ல தோத்தா அவனுக்கு ப்ராப்ளம் இல்ல, அவனுக்கு திரும்பவும் சான்ஸ் கிடைக்கும், ஆனா உங்க விஷயத்துல ப்ராப்ளம் இருக்கு, உங்க பையனோட விஷயத்துல நீங்க தோத்துட்டீங்கன்னா உங்களுக்கு திரும்பவும் சான்ஸ் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அடுத்ததா ஜோ கிம்ம பார்க்க அவங்களோட வீட்டுக்கு வந்து என்னோட பிசினஸ் பார்ட்னர் என்னை ஏமாத்திட்டான், இந்த ஒரு முறை மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணு, நீ மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணலைன்னா நான் ஆத்துல குதிக்கிறத தவிர வேற வழி இல்ல, அது மட்டும் இல்லாம நான் உன்னோட பாஸ்ட்ல உனக்கு ஹெல்ப் பண்ணதை நினைச்சு பாரு, நான் அவங்கள்ட்ட யோம்ஜிய அவங்க அப்பா தான் அடிச்சாருன்னு சொன்னேன், யோம்ஜியோட நிலைமை ரொம்பவே பரிதாபமா இருந்தது, நான் குற்ற உணர்ச்சியா ஃபீல் பண்றேன், உன் மேலையும் இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட எல்லாரையுமே நான் அப்படிதான் பாக்குறேன்னு சொல்வாங்க. அதை கேட்ட கிம் யோம்ஜியோட அப்பா எப்பயாவது தானே அவங்க வீட்டுக்கு போவாங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஜோ ஆமா, ஆனா போற ஒவ்வொரு வாட்டியுமே அவர் வீட்டை புரட்டி போடுவாரு, யோம்ஜி சேர்த்து வச்ச காசை எல்லாத்தையுமே எடுத்துட்டு அவளை அடிச்சிட்டாருன்னு சொல்லுவாங்க. அப்ப கிம்முக்கு என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னா யோம்ஜி ஒரு நாள் அழுதுட்டே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அன்னைக்கு கிம் யோம்ஜிய பார்க்க வராங்க. அதை பார்த்த யோம்ஜி ஓடி வந்து வேற பிளேஸ்க்கு போலாமான்னு கேட்பாங்க. உடனே கிம் யோம்ஜிய பார்த்து நீ அழுதியான்னு கேக்குறாங்க. அதுக்கு யோம்ஜி கிம்ம ஹக் பண்ணிட்டு நான் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணேன்னு போய் சொல்வாங்க.
இந்த மாதிரி நடந்த விஷயத்த கிம் நினைச்சு பாக்குறாங்க. ஜோ கிம் கிட்ட இத பத்தி Eomji எதுவும் உன்கிட்ட சொல்லலையா? அவ உன்கிட்ட இத பத்தி சொல்ல கூச்சப்பட்டிருப்பா போல, ஆனா என்கிட்ட எல்லாத்தையுமே சொன்னா அவ அப்பந்தான் அவளை அடிச்சு கொன்னு இருப்பான்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட கிம் யோம்ஜியோட அப்பா இப்ப எங்க இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமான்னு கேக்குறாங்க. உடனே ஜோ நான் அதை சொன்னா எனக்கு காசு கொடுப்பியான்னு கேக்குறாங்க. இந்த பக்கம் சிஹுன் அவங்க ஒரு கொலகாரனா இருந்தா சியோனுக்கு யார் பாட்டு எழுதி கொடுப்பாங்க, இந்த விஷயம் உனக்கு சர்ப்ரைஸா இல்லையான்னு கசந்திராவை கேட்டுட்டு சோல்லிய பார்த்து அவங்க உண்மையாவே கொலை பண்ணாங்களான்னு கேக்குறாங்க. உடனே சோல்ஹி அவங்க ஒன்னும் கொலகாரம் இல்லைன்னு ஷாமன் என்கிட்ட சொன்னுச்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சிஹுன் ஒரு கொலகாரம் எழுதுன பாட்டுன்றதுனால சியோனோட பாட்டை எல்லாருமே ஒதுக்குறாங்க. இப்ப நீங்க உங்களை பத்தி எல்லாத்தையுமே சொல்லலாம் தானே, நான் ஒரு லயரண்டர், அவங்க கொலகாரம் இல்லைன்னு ஷாமன் என்கிட்ட சொன்னுச்சுன்னு சொல்லி கிம்முக்கு நீங்க ஹெல்ப் பண்ணலாம் தானேன்னு கேட்பாங்க. அந்த சமயத்துல சோலியோட அம்மா அங்க வந்து முடியவே முடியாது, அவனால நீ கஷ்டப்பட போறியான்னு கேக்குறாங்க. உடனே சோல்ஹி நீ தானே சொன்ன உனக்கு பிடிச்ச அழகான பணக்கார பையனா பாருன்னு, அவன் அழகாவும் இருக்கா பணக்காரனாவும் இருக்கான்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அம்மா ஒரு கிரிமினலை லவ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லி இருக்கேன், அவன் ஒரு கொலகாரன்னு சொல்லுவாங்க. அப்ப சோலிக்கு கோவம் வந்து அவங்க ஒன்னும் கொலகாரம் இல்ல, அவங்கள பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்றாங்க. அதை கேட்ட அவங்க அம்மா இந்த விஷயம் உனக்கு மட்டும்தான் தெரியும், எல்லாரும் உன்னை ஒரு கொலகாரனோட கேர்ள் ஃப்ரெண்டு தான் கூப்பிடுவாங்க, அதனால அவனை நீ பிரேக்கப் பண்ணுன்னு சொல்றாங்க. அதுக்கு சொல்லி யார் என்ன சொன்னா எனக்கு என்ன, யாருக்காகவும் நான் பிரேக்கப் பண்ண மாட்டேன்னு சொல்லி கத்துறாங்க. போரோவோட பேக்கரியில புர்புர் கூட ஒரு பொண்ணு இருப்பாங்கல்ல, அவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்போ புர்புர் அங்க வந்து கிம்தஹா பத்தி நீங்க நியூஸ் கேள்விப்பட்டீங்களா, அன்னைக்கு அவங்களோட பாஸ்ட் லைஃப் சொல்ல வந்தாங்களே ஞாபகம் இருக்கா, அவங்க மோசமான நபரா இருந்திருப்பாங்கன்னு நினைச்சேன், ஆனா அவங்க ஒரு கொலகாரனா இருப்பாங்கன்னு நான் நினைக்கலன்னு சொல்லுவாங்க. உடனே போரோ உண்மை என்னன்னு நமக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பொண்ணு அவங்க ஒரு கொலகாரனா இருப்பாங்கன்னு நம்ப கிடையாது, ஏன்னா சோலி அவங்க கூட டேட் பண்ணிருக்கா, சோலிக்கு ஒரு சூப்பரான எபிலிட்டி இருக்கு, கண்டிப்பா அவள்கிட்ட ஒரு பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்துல போரோக்கு கிம் ஒரு வாட்டி கரப்பாம்பூச்சி இஷ்யூ வந்தப்போ எல்லா பிரெட்டையும் வாங்கி ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல, அது ஞாபகத்துக்கு வந்து நான் அவங்க மேல டவுட் படல, அவங்க கொலகாரம் இல்லைன்னு நான் நம்புறேன்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி சொல்றதை கேட்ட புர்புர் நான் சும்மா தான் சொன்னேன், அவங்கள நான் டவுட் படலன்னு சொல்றாங்க. அடுத்து கிம் டருட் காஃபேக்கு வந்து சொல்லிக்கிட்ட நான் ஹக்சன் பீச்சுக்கு போலான்னு இருக்கேன்னு சொல்லுவாங்க. உடனே சொல்லி அந்த பிளேஸ் ரொம்பவே ஆபத்தானது, நானும் கூட வரேன்னு சொல்றாங்க. அதுக்கு கிம் இல்ல நான் தனியாவே போறேன், என்னை பத்தி கவலைப்படாத, நான் சேஃபா வந்துடுவேன்னு சொல்றாங்க. சோய அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகும்போது லீ கிட்ட என் தங்கச்சியோட கேஸ் என்னாச்சுன்னு கேக்குறாங்க. அப்போ லீ இந்த கேஸ் இப்போ எங்க கையில இல்ல, அதனால இதை பத்தி எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. உடனே சோய் என்னோட லாக்கர்ல ஒரு டைரி இருக்கு, அதை படிங்க, ஹக்சன்ல இருக்கிற போலீஸை நீங்க நம்பாதீங்க, அவங்க எல்லாருமே உடந்தையா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ சோய வண்டியில ஏத்துறாங்க. அடுத்து சியோனை காமிக்கிறாங்க. அவங்க மொபைல் பார்த்துட்டு இருக்கும்போது சீஹுனோட ஃபேஸ்புக் பேஜ் வருது. அதை ஓபன் பண்ணி பார்த்தா என்னோட கனவே சியோனோட பாடிகார்டு ஆகுதுதான்னு சீஹுன் ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறத பார்த்து சிரிக்கிறாங்க. இந்த பக்கம் ஹியாங் ஆன்லைன்ல இருக்கிற ஆர்டிக்கலை படிக்கிறாங்க. அதுல என்ன இருந்ததுன்னா ஜே என்டர்டைன்மெண்ட்டுக்கும் கிம் தஹாக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, அவங்க மேல நீங்க தாராளமா வழக்கு தொடரலான்னு இருக்கு. அதை பார்த்த கோவப்பட்ட ஹியாங் கால் பண்ணி நான் இந்த மாதிரி தான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா கிம் தஹா பாஸ்ட் பத்தி எங்களுக்கு தெரியாது, சியோன் இப்போ லீவ் போட்டிருக்காங்க, அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் நாங்க கிம் தோஹா கூட ஒர்க் பண்ண மாட்டேன்னு தானே சொன்னேன்னு சொல்லிட்டு கோவத்துல காலை கட் பண்றாங்க. கால் கட் பண்ண ஹியாங் கிம்முக்கு நான் சொன்னதா அந்த ஆர்டிக்கலை போடல, நீ தப்பா நினைச்சுக்காத, இப்ப நீ எங்க இருக்கன்னு மெசேஜ் பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு கால் வருது. அதுல ஒரு பொண்ணு, நான் உங்க வைஃப் வச்சிருக்க வக்கீல் பேசுறேன், அவங்களுக்கு உங்கள்ட்ட இருந்து டைவர்ஸ் வேணும்னு கேக்குறாங்கன்னு சொல்றாங்க. இப்போ கிம்ம காமிக்கிறாங்க. கிம் ஹக்சன் மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க. அது எதனாலனா ஜோ கிம் கிட்ட யோம்ஜியோட அப்பா ஹக்சன் மார்க்கெட்ல சொந்தமா ஸ்நாக்ஸ் பார் அப்படின்ற கடையை நடத்திட்டு வந்த ஒரு பொண்ணை ரெண்டாவதா மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த கடையை தேடி வந்திருக்காங்க. ஒரு வழியா கிம் அந்த கடையை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கடையில ஒரு வயசான ஆன்ட்டி இருப்பாங்க. அவங்கள்ட்ட யோம்ஜியோட அப்பா பேரை சொல்லி அவங்கள உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த ஆன்ட்டி எதனால கேக்குறீங்கன்னு கேட்பாங்க. உடனே கிம் அவங்கள்ட்ட நான் கொஞ்சம் கேள்வி கேட்கணும், அவங்கள எங்க மீட் பண்ண முடியும், அவங்க திரும்ப இங்க வருவாங்களான்னு கேக்குறாங்க. அப்போ அந்த ஆன்ட்டி அப்படின்னா நீங்க சாப்பிட வரலையா, இங்க இருந்து வெளியே போங்கன்னு சொல்லிட்டு டோரை லாக் பண்றாங்க. வெளியே வந்த கிம் அங்க என்னென்ன இருக்குன்னு பாத்துட்டு இருப்பாங்க. அப்போ லைஃப் இன்சூரன்ஸ்ல இருந்து யோம்ஜியோட அப்பா பேருக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு. அது குப்பை தொட்டில இருக்கிறத கவனிக்கிறாங்க. இந்த பக்கம் லீ சோயோட டைரியை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல மெயினா என்ன இருக்குன்னா யோம்ஜியும் கிம்மும் ஹக்சன் மார்க்கெட்ல இருக்கிற கிங் பார் அப்படின்ற பிளேஸ்க்கு ரெண்டு பேரும் ஒன்னா போயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் ஹக்சன் மார்க்கெட்டோட ஓனர் பார்த்திருக்காங்க. அதை அவரு போலீஸ்டையும் சொல்லியிருக்காங்க. ஆனா போலீஸ் அதை கண்டுக்காம அதை இக்னோர் பண்ணிருக்காங்கன்னு எழுதியிருக்காங்க. அதை கவனிச்சலி இவங்க தான் மெயின் விட்னஸா இருப்பாங்க போலன்னு யோசிப்பாங்க. அப்போ சொல்லி கால் பண்றாங்க. சோல்ஹி லீக்காக லஞ்ச் அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க. அதை பார்த்த லீ என்ன விஷயம் லஞ்ச்ல அரேஞ்ச் பண்ணிருக்கீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு சோல்ஹி அன்னைக்கு நீங்க மட்டும் வரலனா ரொம்பவே கஷ்டமா இருக்கும், அதனாலதான் உங்களுக்கு நான் லஞ்ச் அரேஞ்ச் பண்ணேன், கிம்மோட கேஸ் பத்தி ஏதாவது டீடைல்ஸ் கிடைச்சதான்னு கேக்குறாங்க. அப்போ லீ எந்த டீடைல்ஸும் கிடைக்கல, நீ ஆர்டிக்கல்ல என்ன படிச்சியோ அப்படியே தான் இருக்கு, நான் கிம் தோஹாவை நம்பல, மேலிடத்துல இருந்து பிரஷர் கொடுத்ததுனாலதான் அந்த கேஸ் சீக்கிரமா முடிச்சிருப்பாங்க நான் நினைக்கிறேன், அவன் தப்பு பண்ணலனா பிரஷர் கொடுக்க தேவையில்லை தானன்னு கேக்குறாங்க. அதை கேட்ட சொல்லி அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு, அதை நிரூபிக்கிறது கஷ்டம் தானன்னு சொல்லுவாங்க. உடனே லீ எங்களுக்கு நல்லா தெரியும் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கல, நாம சீக்கிரமா கல்பிரிட்ட கண்டுபிடிக்கணும், இல்லனா கிம்ம கொலைகாரன்னு வாழ்நாள் ஃபுல்லா கூப்பிடுவாங்க, அவன் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும், அது உனக்கு ஓகேவான்னு கேக்குறாங்க. அடுத்ததா சீஃபை காமிக்கிறாங்க. அவங்க அவங்க பொண்ணை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க. அப்போ கிம்மோட அம்மா கால் பண்ணி நீங்க இப்போ ஹாஸ்பிட்டல்ல தானே இருக்கீங்க, இந்த ஊர்லயே இருக்கிற நல்ல ஹாஸ்பிட்டல்ல உங்க பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்றேன், என்ன நடந்தாலும் என் பையன் தப்பு பண்ணலன்னு உங்களுக்கு தெரியும் தானேன்னு கேக்குறாங்க. அதுக்கு சீஃப் ஆமா தெரியும், உங்க சன்னும் கொலை பண்ணலன்னு தான் சொல்றாரு, அது மட்டும் இல்லாம ஸ்ட்ராங் எவிடன்ஸ் எதுவுமே இல்ல, கல்பிட்ட கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம்னு சொல்றாங்க. அதை கேட்டு கிம்மோட அம்மா காலை கட் பண்ணிட்டு இப்ப எனக்கு எந்த கவலையுமே இல்ல, நான் ரொம்பவே கான்பிடென்ட்டா இருக்கேன்னு நினைப்பாங்க. அப்போ ஹையர் ஆபீசர் அங்க வந்து மக்கள் எல்லாருமே உங்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்க, அதனால நீங்களே வாலண்டியரா வந்து இந்த எலெக்ஷன்ல இருந்து விலகுறேன்னு சொல்றது நல்லது தானேன்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம்மோட அம்மா, நான் நிறைய வாக்கு வாங்கி இதுல வின் பண்ணிருக்கேன், 5 வருஷமா இந்த கேஸை நினைச்சு நாங்க தவிச்சிட்டு இருக்கோம், இது எனக்கு கிடைச்ச பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா நினைக்கிறேன், இதை நான் மிஸ் பண்ண மாட்டேன். என் பையன் ஒரு கல்பிரிட் இல்ல, அவன் ஒரு இன்னசென்ட் நான் ப்ரூவ் பண்ணி அவன் மேல இருக்கிற கொலகார பட்டத்தை எடுப்பேன், அதனால என்னால பதவி விலக முடியாதுன்னு சொல்றாங்க. சோலி பிரேக்கப் பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால சோலியோட அம்மா அவங்க ஹஸ்பண்டை மீட் பண்ணி உங்க பொண்ணு ஒரு கொலகாரனை லவ் பண்றான்னு சொல்றாங்க. அடுத்து சோலியும் கசந்திராவும் பேசிட்டு இருப்பாங்க. அப்போ பார்க் அங்க வந்து சொல்லிக்கிட்ட நீயும் கிம் தஹாவும் எப்பல இருந்து லவ் பண்றீங்கன்னு கேக்குறாங்க. ஆக்சுவலி ஸ்கேன் எடுத்துட்டு சோலிய கிம் தூக்கிட்டு வந்துட்டு இருந்திருப்பாங்கல்ல, அன்னைக்கு அதே ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்க வந்திருக்காங்க. அவங்க பேசுறத ஒளிஞ்சிருந்து கேட்ட பார்க் அவங்கள போட்டோவும் எடுக்கிறாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறத நான் போட்டோ எடுத்திருக்கேன், நீ அவனை லவ் பண்றதுனாலதான் அவன் உண்மை சொல்றான்னு அன்னைக்கு என்கிட்ட பொய் சொன்னியான்னு கேக்குறாங்க. பார்க் சொன்ன எல்லாத்தையும் கேட்ட சொல்லி நாம ஏன் உட்கார்ந்து பேசக்கூடாது, இவர் சொன்ன எல்லாமே உண்மைதான் சொல்வாங்க. அதுக்கு பார்க் ஆமா நான் சொல்றது எல்லாமே உண்மைதான், வேணும்னா நீ இந்த போட்டோவை பாருன்னு சொல்லி அவங்க பிடிச்ச போட்டோவை காமிச்சு நான் இதை சோசியல் மீடியால அப்லோட் பண்ணா உன்னோட பிசினஸ் கீழே போயிடும், கொலகாரனை லவ் பண்ண உன்னை யாரும் ஷேமான்னு நம்ப மாட்டாங்கன்னு சொல்றாங்க. உடனே சொல்லி இதுவும் நல்ல ஐடியாவா இருக்கு, எனக்கு வேலை இருக்கிறதுனால எங்களால சரியா பேச முடியல, நீ சொன்ன மாதிரி நடந்தா அப்புறம் எனக்கு வேலையே இருக்காது, நாங்க ஃபுல் டைமா லவ் பண்ணுவோம், சீக்கிரமா அதை எல்லா சோசியல் மீடியாவிலயும் போஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பார்க் நீ கூலா இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்றேன்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல சிஹூன் பார்க்கோட மொபைல் வாங்கி அந்த போட்டோவை டெலீட் பண்றாங்க. அதுக்கு பார்க் சிரிச்சுட்டே என்ன என்ன முட்டாள்னு நினைச்சியா, அதை நான் கிளவுட்ல சேவ் பண்ணி வச்சிருக்கேன், என்னோட மெயிலுக்கு சென்ட் பண்ணிருக்கேன், அப்புறம் எக்ஸ்டர்னல் டிவைஸ்லயும் இருக்கு, இப்ப என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறாங்க. அதை கேட்ட சொல்லி நான் லயர் ஆண்டர்னு நீங்க நம்பலையா, இப்ப சொல்ற கேளுங்க, நீங்க சொன்ன எல்லாமே பொய்ன்னு சொல்றாங்க. உடனே பார்க் சரி என்னோட காசை எனக்கு திருப்பி கொடுன்னு கேட்பாங்க. அதுக்கு சொல்லி எதனால நான் காசு தரணும், என்னோட வேலையை நான் கரெக்டா தான் செஞ்சிருக்கேன், அது மட்டும் இல்லாம நீங்க என்ன பிளாக்மெயில் பண்ணிருக்கீங்க, ஒன்னு சொல்றேன் நல்லா கேளுங்க, கிம் தஹா கொலகார இல்ல, அப்படி அவங்க இருந்திருந்தா நீங்க எப்பயோ செத்திருப்பீங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ கசந்திரா கத்தனதுனால பார்க் பயந்துட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததா கிம் ஒரு பர்சனை மீட் பண்ண போறாங்க. அவங்கள்ட்ட யோம்ஜோட அப்பா உங்க அப்பாவோட கம்பெனில தான் ஒர்க் பண்ணிருக்காங்க, அவங்க எங்க இருக்காங்கன்னு கேட்டு சொல்றியான்னு கேக்குறாங்க. உடனே அந்த பர்சன் பழி வாங்க வந்திருக்கியா, நான் இன்டர்வியூ எடுத்ததுனால பழி வாங்க நான் வேலை செய்யற இடத்துக்கே வந்திருக்கியான்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் நான் ரிவெஞ்ச் எடுக்கிற அளவுக்கு இப்ப என்கிட்ட எனர்ஜி இல்ல, நான் ஜஸ்ட் கேட்டேன் அவ்வளவுதான் சொல்றாங்க. உடனே அந்த பர்சன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Eomji ஒர்க் பண்ணிட்டு இருந்த பேங்க்ல அவங்க அப்பாவை நான் பார்த்தேன், அதுல என்ன வித்தியாசமா எனக்கு தெரிஞ்சதுன்னா Eomji இறந்த வாட்டியும் அந்த பிளேஸ்க்கு அவர் போனாரு, அதை நான் பார்த்தேன், வேற எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. அடுத்ததா டருட் கஃபேல சொல்லி சியுன்டி கசந்திராட்டி என்ன சொல்றாங்கன்னா, நாம கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கிறேன், நிறைய பேர் என்கிட்ட ஹெல்ப் கேட்டு வராங்க, ஆனா நான் ஹெல்ப் பண்ணக்கூடிய இன்னொரு நபர் இருக்காங்க, நாம சீக்கிரமா மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்போ சோலியோட அம்மாவையும் அப்பாவையும் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சோலிய பார்க்க டருட் கஃபேக்கு வந்திருக்காங்க. டருட் கஃபே டெம்பரவரி க்ளோஸ்னு போட்டிருக்கிறத பார்த்த சோலியோட அம்மா அவ எங்க போனான்னு தெரியலன்னு சொல்லிட்டே கால் பண்ணுவாங்க.
ஆனா சோலியா தான் அட்டன் பண்ண மாட்டாங்க. சோலி கால் அட்டன் பண்ணாதனால சோலியோட அம்மா அவங்க ஹஸ்பண்ட்ட நான் கால் பண்ண அட்டன் பண்ணல, நம்ம ரெண்டு பேரும் இங்க வெயிட் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் இது பர்மனண்டா ஒன்னும் க்ளோஸ்ல இல்ல, அவ இப்போ எங்க வேலை செஞ்சுட்டு இருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும், கொஞ்ச நாள் கழிச்சு வரலான்னு சொல்லிட்டு திரும்புவாங்க. உடனே சோலியோட அம்மா அவங்கள அறியாமலே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஹனின்னு சொல்லிடுவாங்க. இல்ல நான் தெரியாம சொல்லிட்டு உங்களை எப்படி கூப்பிடுறதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் நமக்கு டைவர்ஸ் ஆகி 10 வருஷம் ஆகுது, நமக்குள்ள எதுவுமே நடக்காத மாதிரி நீ ஆக்ட் பண்ணாதன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. சோலி ஹக்சன் பீச்சுக்கு வந்து கிம்மா பார்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து Eomji ஒர்க் பண்ண பேங்குக்கு போறாங்க. அங்க இருக்கிற ஒரு மேடம் கிட்ட Eomji கூட ஒர்க் பண்ணவர் இருக்காங்களான்னு கேக்குறாங்க. அந்த சமயத்துல அந்த பர்சன் வராங்க. இப்போ இவங்க 3 பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. கியூரியஸ் ஸ்டோரிஸ் அப்படின்ற சேனல்ல சேர்ந்த ஒரு டீம் உண்மையான ஸ்டோரியா அவங்க மறைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய டைம் கால் பண்ணிட்டே இருந்தாங்க. நீங்க டிவி சேனல்ல சேர்ந்தவங்களா இருப்பீங்கன்னு நான் நினைச்சேன், ஆனா சந்தேகப்படக்கூடிய மெயின் நபரை என்னை பார்க்க வருவாங்கன்னு நான் நினைக்கலன்னு சொல்லுவாங்க. உடனே சொல்லி நாங்க யோம்ஜியை கொண்ட உண்மையான கல்பிட்டை கண்டுபிடிக்க வந்திருக்கோம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பர்சன் உண்மையை சொல்லணும்னா நான் உங்களை சந்தேகப்படவே இல்லை, Eomji ரொம்பவே கஷ்டப்பட்டா, அவளை சுத்தி கடங்காரங்க தான் இருந்தாங்க, அவங்க அப்பா அவள்கிட்ட காசு வாங்கிட்டு போவாருன்னு சொல்றாங்க. அதை கேட்ட kim Eomji இறந்த வாட்டியும் அவங்க அப்பா இந்த பேங்குக்கு வரதா நான் கேள்விப்பட்டேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த பர்சன் எல்லாம் அந்த இன்சூரன்ஸ் பணத்துக்காக தான் Eomji அவங்க பேர்ல லைஃப் இன்சூரன்ஸ் போட்டிருந்தாங்க, Eomji காணாம போயிட்டா அதனால அந்த பணத்தை என்கிட்ட கொடுங்கன்னு அவங்க அப்பா எங்கள்கிட்ட கேட்டுட்டே இருந்தாங்க. ரீசெண்டா யோம்ஜியோட பாடி கிடைச்சதுனால அந்த இன்சூரன்ஸ் பணத்தை நாங்க அவங்கள்ட்டயே கொடுத்துட்டோம். அந்த பணத்தை வாங்கினவரு ரொம்பவே சந்தோஷமா இருந்தாரு, Eomji நினைச்சு நான் ரொம்பவே வருத்தப்பட்டேன்னு சொல்றாங்க. அடுத்ததா சோலியூ கிம்மு Eomji அப்பாவோட செகண்ட் ஒய்ஃபை பார்க்க போறாங்க. அங்க அவங்கள்ட்ட உங்க ஹஸ்பண்ட் உங்க மேல இன்சூரன்ஸ் எடுத்திருக்காங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க அதையே நீங்க கேக்குறீங்க, அதுக்கு மாசம் மாசம் பணம் போடணும், அதுக்கு வட்டி வேற அதிகம்னு சொல்றாங்க. அப்ப சொல்லி உங்க ஹஸ்பண்ட் எங்க இருக்காங்கன்னு எங்கள்கிட்ட மட்டும் சொல்றீங்களான்னு கேக்குறாங்க. உடனே அவங்க அவரை பத்தி ஏன் கேக்குறீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு சொல்லி அவங்கள்ட்ட கொஞ்சம் நாங்க கேள்வி கேட்கணும்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்துல கிம் உங்க ஹஸ்பண்ட் யோம்ஜியோட இன்சூரன்ஸ் காசை வாங்கியிருக்காங்க, அது எல்லாம் தெரிஞ்சுதான் நாங்க இங்க வந்திருக்கோம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அம்மா அந்த இன்சூரன்ஸ் காசை தரும்போது வேண்டான்னு யாராவது சொல்லுவாங்களா, அவங்க குடிச்சாதான் வயலண்டா ஆயிருவாங்க, ஆனா அவங்க பொண்ணை கொல்ற அளவுக்கு அவங்க ஒன்னும் கெட்டவன் கிடையாதுன்னு சொல்றாங்க. அதை கேட்ட கிம் அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை வாங்கின அவரு ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்காரு. அவரோட நெக்ஸ்ட் டார்கெட் நீங்களா கூட இருக்கலாம், அவர் எங்க இருப்பாருன்னு தயவு செஞ்சு சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. இப்படி அவங்க சொன்னதை கேட்ட அந்த அம்மா யோசிக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து சூதாட்டம் விளையாடுற பிளேஸ்க்கு போயிட்டு உள்ள எப்படி போறதுன்னு யோசிப்பாங்க. ரெண்டு பேரும் கேஷுவலா உள்ள போலான்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா வாசலுக்கு முன்னாடி நின்னுட்டு இருந்த பாடிகார்ட் அவங்கள உள்ள விடாம தடுக்கிறாங்க. அந்த சமயத்துல ஃபர்ஸ்ட் எபிசோட்ல பிளாக் பேஸ் கேங்கோட பாச காமிச்சிருப்பாங்கல்ல, அவங்க அங்க வந்து சொல்லிய பார்த்து உங்களை பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம், நீங்க எங்க கேங்ல இருந்த ஸ்பைய கண்டுபிடிச்சிங்க, இப்போ உங்க பிசினஸ் பெருசாயிடுச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன், குழந்தையா இருந்த நீங்க பெருசா வளர்ந்து பொண்ணா கியூட்டா அழகா இருக்கீங்க, நான் சொல்றது உண்மைதான்னு சொல்றாங்க. அவரை பார்த்து சொல்லிக்கு பல சில ஞாபகத்துக்கு வந்து நான் உள்ள போகணும்னு கேட்பாங்க. அதுக்கு அவரு நீங்க தாராளமா உள்ள போலாம், ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. சோலியு கிம்மு யோம்ஜோட அப்பாவை தேடிட்டு இருக்கும்போது ஜோ அங்க இருக்கிறத கிம் பாத்துறாங்க.
கிம்மை பார்த்து ஜோ, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நீ கொடுத்த காசை நான் 2 மடங்காக்கணும்னு நினைச்சேன், ஆனா நான் தோத்துட்டேன், கொஞ்சம் காசு இருந்தா கொடுக்குறியான்னு கேக்குறாங்க. அப்போ கிம் யோம்ஜோட அப்பா எங்க இருக்காங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு ஜோ எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஜோ சொல்றது உண்மைன்றதுனால சோலியோட காதுல சத்தம் கேட்காது. அடுத்து கிம் Eomji உனக்கு பிடிக்குமான்னு கேக்குறாங்க. அதை கேட்ட ஜோ எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றாங்க. ஜோ சொல்றது பொய்ன்றதுனால சோலியோட காதுல சத்தம் கேக்குது. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் ஒரு சண்டை நடக்கிறத கிம் கவனிக்கிறாங்க. அந்த சண்டையில யோம்ஜோட அப்பா இருக்கிறத கவனிச்ச கிம் அவங்க அப்பாவை கீழே தள்ளி விட்டு அவங்க சட்டையை பிடிச்சி நீ தான் யோம்ஜியை கொலை பண்ணியான்னு கேக்குறாங்க. யோம்ஜியோட அப்பா உண்மையதான் சொல்றாங்களா இல்லையான்னு கிம் கிட்ட சொல்றதுக்காக சோலி ரெடியா இருப்பாங்க. இதோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க. லீ கிம்ம சந்தேகப்படுறது கரெக்டா இல்லையா, யோம்ஜியோட அப்பா என்னதான் சொன்னாரு, இது எல்லாத்தையுமே அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நான் போற இந்த கே டிராமா பிடிச்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போற அடுத்த வீடியோ உங்களால பார்க்க முடியும். அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you.